முன்னேற்ற சங்கத்தோட கோரிக்கைங்க இது. அதனாலதான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்றோம். சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகா வெள்ளாளப்பட்டி கிராமத்துல அகராதிப்பட்டினம்ங்கிற ஊர்ல முத்துமாரியம்மன் கோவில் வந்து பல வருடங்களாக இருக்கு. 3 தலைமுறைகளாக நாங்க அம்மனை வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த கோவில்ல பக்கத்துல இருக்கிற சிலர் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு எங்களை அடாவடியில ஈடுபடுறாங்க. இது எப்படின்னா, அகராதிப்பட்டினம் சர்வே நம்பர் 128 அண்ட் 129ல தரிசு நிலத்தை எடுத்து 28 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழக அரசு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் சார்பாக 118 மனைகளா பிரிச்சு மைய சாலையை இணைத்து பொது பாதையை அமைத்து பயனாளிகளுக்கு கொடுத்தாங்க. இதுல 117 மனைதாரர்களும் கரெக்டா அவங்களுக்கு கொடுத்த வழியில தான் போய்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த தங்கம் என்பவர் ஒருவர் மட்டும் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்த மறைச்சி பாத்ரூம் கட்டிட்டு முத்துமாரியம்மன் கோவில் நிலத்துல வழியில தான் நாங்க பாதை அமைச்சு நாங்க போவோம் அப்படின்னு அடாவடியில எங்ககிட்ட ஈடுபடுறாங்க. இதன் சார்பா நாங்க மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க போராடி எல்லா இடத்துலயும் மனு கொடுத்தோம். அதுக்கு மாவட்ட ஆட்சியரிடம் இருந்தே வந்து இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி தர உத்தரவிட்டுருக்கோம் அப்படின்ற பெட்டிஷன் வந்து தாசில்தாருக்கு போனது. ஆனா தாசில்தார் அந்த ஆக்கிரமிப்பை எடுக்கவே மாட்டோம், அகற்ற மாட்டோம்னு ரொம்ப பிடிவாதமா சொல்றாரு. ஒருதலை பட்சமாவே போகும்போதெல்லாம் எங்க கிட்ட பேசி எங்களை ரொம்ப இழிவா நடத்திட்டாரு. எங்க முத்துமாரியம்மன் மகளிர் முன்னேற்ற சங்கத்து சார்பா நாங்க போய் தாசில்தாரை பார்க்கும்போது எங்களை அவமானப்படுத்தி அவர் திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அதனால எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த ஆக்கிரமிப்பை மீட்டெடுத்து அகற்றி கொடுக்கணும். அதுவும் தாசில்தார் இங்க வந்து முன்னாடியே எங்க முன்னாடியே அதை வந்து பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் நாங்க இந்த போராட்டத்தை இப்ப நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இதனால எவ்வளவு பேர் நீங்க பாதிக்கப்படுறீங்க?
நாங்க எல்லாருமே தான்.
எவ்வளவு பேர் இருக்கும்?
ஏன்னா சுத்தி பொங்கல் வைக்கிறதுக்கோ எங்களுக்கு கோவில் விசாலமா இடம் வேணும். எங்க தலைமுறைகள் வளர வளர இடம் பத்தலைங்க எங்களுக்கு.
இதே பத்தாது, இன்னும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும். அந்த இடத்த எடுத்துக்கிறாங்க.
அதனால நாங்க கேக்குறோம். ஒருத்தர் இல்ல, நாங்க ஊரே சேர்ந்து கேக்குறோம். ஆனா இவர் எப்பவுமே எந்த இடத்துல போனாலும் ஒரு தலைபட்சமாவே தான் எங்களுக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சது. இதை வந்து நாங்க ஒரு 2 ஆண்டுகளாவே நாங்க இதுக்கு போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
தாசில்தாரை வன்மையா கண்டிக்கிறோம். அவருதான் எங்களை முத்துமாரியம்மன் சங்கத்தையே இங்க வராதீங்க அப்படிங்கிறாரு, வெளியே போங்கன்றாரு.
அவர் வந்து எப்படி அவர் வந்து இத்தனை பேர்த்த நாங்க போய் நிக்கும் போது நீங்க வராதீங்க வெளியே போங்கன்னு சொல்றாரு. அவரு எப்படி ஒரு குடும்பத்துக்கான நிலைமைப்ப அவர் அகற்றி தரணுங்க.
கூட்டம் வந்துட்டா எல்லாம்
எங்களுக்கு கோவில் விசாலப்படுத்துறதுக்கு என்ன ஏற்பாடோ அதை அவர் செஞ்சு தரணும்.
அப்படி பண்ணலன்னா என்ன பண்ண போறீங்க?
நாங்க போராட்டத்தை தொடருவோம்.
கைவிட மாட்டோம்.
என்ன பண்ணாலும் நாங்க போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
சரி, உங்க பேரு?
முத்துமாரியம்மன் சங்கம் சார்பாக தான் பானுப்பிரியா, நந்தினி, அம்பிகா எல்லாருமே.
உங்க பேர்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.